வணக்கம் Centum App student, நான் உங்கள் கபிலன். டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துருப்போம். இன்றைக்கி உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னா, டிசம்பர் 26. நேற்று எல்லாரும் லீவில் இருந்திருப்பாங்க, நான் கிறிஸ்மஸ் டே அப்படிங்கிறனால. அது இல்லாமல் குட் கவர்னன்ஸ் டே இந்தியாவுக்கு. ஸோ அடல் பிஹாரி வாஜ்பாயோட பிறந்த நாளாக தான் குட் கவர்னன்ஸ் டேவாக நம்ம கொண்டாடுறோம். இன்றைக்கி நம்ம என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம்னு பார்ப்போம். டிசம்பர் 26க்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ். ஓகே, கொஞ்சம் இன்றைக்கி நிறைய நியூஸஸ் இருக்குது, ஸோ பார்த்துருவோம். இது என்ன அப்படின்னா, இந்த யூனிஃபார்ம் பார்த்தாலே தெரியுதா? நேவல் வார்ஷிப்ஸ் கமிஷன் ஆகுது. கமிஷன்னா என்ன? நாட்டுக்கு ஒப்படைக்கிறது தான் கமிஷன் சொல்லுவாங்க. இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இண்டிஜீனியஸ்லி ஆன்டி சப்மரைன்னு சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது இந்தியாவிலேயே அந்த தயாரிக்கப்பட்ட சப்மரைன், இப்போ ஃபாரின்லேருந்து அதர் கண்ட்ரீஸ்லேருந்து நம்மளை தாக்கும்போது அந்த சப்மரைனை தாக்குற மாதிரி, சப்மரைன்னா தண்ணிக்கு அடியில் போகிற ஷிப்பு தான் சப்மரைன் சொல்லுவாங்க. டிசம்பர் 22 அன்று இந்திய கடற்படையில் சேர்க்கப்பட்ட மூன்றாவது உள்நாட்டு நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் ஆழமற்ற நீர் கைவினைன்னு சொல்லுவாங்க. அதாவது இது எப்படின்னா, submarine warfare shallow water craft. ஓகேவா? சப்மரைன் வார்ஃபேர் ஷேலோனா ஆழமற்றது, ஷேலோ வாட்டர் ஏர்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தண்ணிக்கு அடியில் உள்ளது. இது மூன்றாவது இண்டிஜினியஸ்லி உள்ளதுதான் இப்போ நாட்டுக்கு ஒப்படைச்சிருக்காங்க. அது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐஎன்எஸ் அஞ்சதீப், ஐஎன்எஸ் அஞ்சதீப்னு சொல்லுவாங்க. ஸோ இதை மதன்னு வேற சொல்லுவாங்க. ஓகேவா? பேர் ஐஎன்எஸ் மதன் அப்படின்னு கூட வச்சுக்கோங்க, அஞ்சதீப். ஸோ இதுக்கு முன்னாடி நவம்பர் 2025 ஒன்று இண்டிவிஜுவலி வார்ஃபேர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அது பேர் என்ன அப்படின்னா ஐஎன்எஸ் மாஹி. ஓகேவா? இது எங்கன்னா கொச்சி ஏர்போர்ட்ல கமிஷன் பண்ணாங்க. ஓகேவா? கொச்சி ஏர்போர்ட்ல நாட்டுக்கு ஒப்படைச்சாங்க. இதுவும் இண்டிஜினியஸ்லி இந்தியாவிலேயே தயாரிச்சதான். இது ரெண்டாவது. ஃபர்ஸ்ட் இது வந்து அப்படின்னா மாஹி கிளாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மாஹே கிளாஸ். ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு. ஐஎன்எஸ் அஞ்சதீப். ஓகேவா? எழுத்து புரியுதா என்னன்னு தெரில, ஸோ எழுதுறேன். ஐஎன்எஸ் அஞ்சதீப், இது INS Mahe, INS Mahe class. So இது தேர்டு. ஸோ இந்தியன் சப்மரீனில் நாட்டுக்கு ஒப்படைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் டிசம்பர் 22 அன்று 8 நீர்மூழ்கி எதிர்ப்பு போர் ஆழமற்ற நீர் கைவினைகளில் மூன்றாவது அஞ்சதீப், 8ல் மூன்றாவது கமிஷன் பண்ணியிருக்காங்க. அஞ்சதீப் இந்திய கடற்படையில் பெறப்பட்டது. ஓகேவா? இந்தியாவில் உள்நாட்டு கடற்படை கப்பல் கட்டும் திட்டத்தில் இது மற்றொரு மைல்கல். அதாவது இண்டிஜினியஸ்லி டெவலப் பண்ணதான் இந்த சப்மரைன் வார்ஃபேர். இந்த கப்பல் கொல்கத்தாவின் கார்டன் ரிச் ஷிப் பில்டர்ஸில் இன்ஜினியர்ஸ் மூலயமா இது நிறுவப்பட்டிருக்கு. ஓகேவா? எங்க அப்படின்னா ஜிஆர்எஸ்சின்னு சொல்லுவாங்க, garden research ship builders and engineer. இந்த வெசலை கார்டன் Reach Ship Builders and Engineering ஓகேவா? இந்த இடத்துல தான் இந்த வார்ஃபேர், அதாவது சப்மரைனை தயாரிச்சிருக்காங்க. இதோட நீளம் என்ன அப்படின்னா 77 மீட்ரு. அஞ்சதீப் வந்து டெவலப் பண்ணது இந்தியாவோட naval largest Indian naval warship இதுதான். லார்ஜஸ்ட் இந்தியாவோட நேவல் வார்ஷிப் இதுதான். ஸோ இது ஒரு ஆன்டி சப்மரைன், இண்டிஜினியஸ் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டது. ஓகே, பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது இரண்டாவது கொஸ்டின். என்ன அப்படின்னா, இப்போ ஆரவல்லி பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இல்லைங்களா? ஆரவல்லி மலைத்தொடர் எங்க இருக்கு அப்படின்னா நார்த் இந்தியாவில் இருக்கு. அங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதிகபட்ச மைனிங் இருக்கிறதுனால ஆரவல்லிங்கிறது ஓல்டஸ்ட் மவுண்டைன் ரேஞ்சு. எப்படி வந்து யங்கஸ்ட் மவுண்டைன் ரேஞ்ச் எதுனா ஹிமாலயஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஓல்டஸ்ட் ஆரவல்லி ரேஞ்சு. ஸோ அந்த இது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மைனிங்காக நிறையா வந்து அதை தோண்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக பப்ளிக்ஸு அப்புறம் என்ஜிஓஸு ஏகப்பட்ட பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்லாம் பிரச்சனை பண்ணி இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டே அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அது எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அந்த பிரச்சனை அங்கே ரொம்ப பிரபலமாக போயிட்டு இருக்கு. ஓகேவா? அதுவும் இந்த இதில் இருக்கு, நான் சொல்கிறேன். ஸோ இது வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மாநிலங்கள் முழுவதும் நிலையான சுற்றுச்சூழல் பாதுகாப்பு மற்றும் நிர்வாகத்தை உறுதி செய்வதற்காக ஆரவல்லி மலைகள் மற்றும் ஆரவல்லி மலைத்தொடருக்கு உச்சநீதிமன்றத்தால் ஒரு சீரான சட்ட வரையறை வகுக்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆம் அப்படிங்கிறதான் பதில். அதுக்கப்புறம் இந்த வரையறைகள் நவம்பர் 20, 2025 அன்று உச்ச நீதிமன்ற தீர்ப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன அப்படின்னா கேட்டாங்கன்னா ஆம். அது என்ன அப்படின்னா ஆன்சர் 1, 2. ஸோ என்ன டெஃபினேஷன், அதில் தான் நமக்கு ஆன்சரே தெரியும். மாநிலங்கள் முழுவதும் நிலையான சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, ஓகேவா, அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு uniform legal definition for the Aravalli hills and Aravalli range. என்னன்னா சுப்ரீம் கோர்ட்டு ஒரு டெஃபினேஷனை வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா? அது என்ன அப்படின்னா மே 2024 அதன் உத்தரவாதத்தை தொடர்ந்து அந்த ஆண்டின் தொடக்கத்தில் நிறுவப்பட்ட ஒரு குழுவின் பரிந்துரைகளை தான் நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கு. என்ன அப்படின்னா ஆரவல்லி மலை என்பது அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களில் உள்ள எந்த ஒரு நிலப்பரப்பையும் அதன் சரிவுகள் மற்றும் இணைக்கப்பட்ட அம்சங்களையும் உள்ளடக்கிய சாய்வை பொருட்படுத்தாமல் சட்டப்பூர்வமாக வரையறுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா 100 மீட்டர்ல, அதாவது the Aravalli hills legally defined landform 100 metre அதுக்கு மேலே உள்ள லோக்கல் ஏரியால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஆரவல்லி ரேஞ்சில் எந்த ஒரு மைனிங் ஃபெசிலிட்டிஸும் பண்ணக்கூடாது. ஓகேவா? Scientific mapping and buffer analyse மூலியமா. ஸோ ஆரவல்லி மலைத்தொடர் என்பது ஒருவருக்கொருவர் 500 மீட்டருக்குள் அமைந்துள்ள 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மலைகளின் குழுவாக வரையறுக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இது அறிவியல் மேப்பிங் மூலயமா இடையாக பகுப்பாய்வு மூலம் தீர்மானிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சுரங்கம், அங்கீகரிக்கப்படாத சுரங்கம், மைனிங் இருக்கு இல்லையா, சுரங்கம், சுற்றுச்சூழல் சீரழிவை செயல்படுத்திய மாநிலங்கள் முழுவதும் ஒழுங்குமுறை முரண்பாடுகள் அதெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுல யார் யாரெல்லாம் வந்து கலந்துருக்காங்க அப்படின்னா United Nation Convention to Combat Desertification. So இதுதான் main. United Nation யுனைடெட் நேஷன் இந்தியாவும் compact United Nation Convention Combat Desertification அப்படிங்கிற ஆரவல்லி பசுமை சுவர் திட்டம் போன்ற தேசிய முயற்சிகள்னாலையும் இந்த ஆரவல்லி மலைத்தொடரை காந்து பண்றாங்க. ஸோ ஆரவல்லி பெல்ட் முழுவதையும் உள்ளடக்கிய இந்திய வனவியல் ஆராய்ச்சி மற்றும் கல்வி கவுன்சில் மூலம் இந்த நிலையான வளர்ச்சியை எட்டணும். இதுக்கப்புறம் ஒரு புது நியூ மைனிங் லீஸ்லாம் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் தான் இந்த ஆரவல்லி மலைத்தொடர் காப்பாற்றப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ ஆராய்ச்சி செய்யப்பட்ட மாவட்டங்களில் 75 முதல் 95% வரை ஆரவல்லி பகுதியில் பெரும்பகுதி பாதுகாக்கப்பட்டதாகவே இருக்கிறதுனால இது என்ன பண்ணால் ஒழுங்குபடுத்தப்பட்ட வள பயன்பாட்டை அனுமதிக்கும் ஒரு முதற்கட்ட மதிப்பீடுகள் குறிப்பிட்டிருக்கு. இந்த ஆரவல்லி மலைத்தொடரை காப்பாற்றுறதுக்காக UNCCD மூலியமாகவும் இந்தியாவோட ஸ்கீம்ஸ் மூலியமாகவும் சுப்ரீம் கோர்ட் தலையீடு மூலியமாகவும் இப்போ ஆரவல்லி மலைத்தொடரை புதிய மைனிங் எதுவும் சுரங்க இது எதுவும் நடக்காது, லீஸ் எதுவும் கொடுக்க மாட்டோம், இனிமேட்டு இதை காப்பாற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி எடுத்திருக்காங்க. அடுத்து யாருன்னு தெரியுதுங்களா? இவங்க நம்மளோட external minister of India. December 23 கொழும்புக்கு இவர் போயிருக்காங்க. அங்கே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் அவர் வந்து கொழும்போ, அதாவது மறுசீரமைப்பு தொகுப்பை இந்தியா அறிவிச்சிருக்கு. எவ்வளோ அப்படின்னா டிசம்பர் 23 கொழும்புக்கு விஜயம் செய்த வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவிச்சிருக்கிறாரு. இது எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 பில்லியன் டாலர், மில்லியன் டாலர். ஓகேவா, 450 மில்லியன் டாலர் இதில் அவர் மறு தொகுப்பு அமைச்சிருக்காங்க. ஸோ இலங்கை சூறாவளியால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு இந்தியா வந்து எவ்வளோ வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 450 மில்லியன் டாலர் மதிப்புள்ள மறு கட்டமைப்பு தொகுப்பு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ டிசம்பர் 23 அதை வெளியிட்டிருக்காங்க. ஓகேவா, இதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஆப்ரேஷன் சாகர் பந்து. ஆப்ரேஷன் சாகர் பந்து. இதை கேள்வி கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு, இது நோட் பண்ணிக்க. ஆப்ரேஷன் சாகர் பந்து. ஸோ 350 மில்லியன் டாலர் கடன் நோக்காகவும் 100 மில்லியன் டாலர் மானியங்களுக்கும் இதில் அடங்குறதா சொல்லியிருக்காங்க. தித்துவா சூறாவளியால் சேதமடைந்த சாலை, ரயில் மற்றும் பாலம் இணைப்பு மறுசீரமைப்புக்காக இந்த பணத்தை செலவு பண்ண போகிறாங்க. முழுமையாக அழிக்கப்பட்ட மற்றும் பகுதியளவு சேதமடைந்த வீடுகளையும் புனரமைப்பு செய்யறதுக்கும் இது யூஸ் பண்ணிப்பாங்க. அப்புறம் இந்தியாவோட ஆதரவு, இந்தியாவின் அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை கொடுக்குற அந்த ஒரு பாலிசி இருக்கு இல்லையா, நெய்பர்ஹுட் பாலிசி. ஸோ அது மூலயமா தான் இந்த ஹெல்ப் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இலங்கையில் சுற்றுலா மேம்பாடு, வெளிநாட்டு முதலீடு ஊக்குவிக்கிறதுக்கும் இந்த பணம் செலவு பண்ணணும். அடுத்த கொஷின், விஞ்ஞான ரத்னா விருது வழங்கப்பட்டது யாருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Who of the following has been honoured posthumously for Vigyan Ratna award? யாருக்கு அப்படின்னா இவர் வந்து பேராசிரியர் ஜெயந்த் விஷ்ணு நர்லிகர். ஓகேவா? இவருக்கு இறந்து போன பிறகு விஜயன் அவார்டு, ஓகேவா, Vigyan Ratna award, Vijayan Ratna award, Vijayan Ratna award வழங்கப்பட்டிருக்கு. யாருக்குன்னா ஜெயந்த் விஷ்ணு நர்லிகருக்கு. இது என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா ராஷ்டிரிய விஞ்ஞான புரஸ்கர், இந்த அவார்டு பேரு ராஷ்டிரிய விஜயன் புரஸ்கர். அதாவது இந்தியாவோட highest contribution of science and technology and இன்னோவேஷனில் கொடுக்கறது தான் இது. இதுக்கு ராஷ்டிரிய விஞ்ஞான புரஸ்கர் அந்த அவார்டு அறிவியலுக்கும் தொழில்நுட்பத்துக்கும் புதுமை துறைகளில் ஏதாவது கண்டுபிடிக்கிறதுக்கும் கொடுக்குற உயர்ந்த அவார்டு தான் ராஷ்டிரிய விஞ்ஞான புரஸ்கர் அவார்டு. 2025 இந்த இரண்டாவது பதிப்பு யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அந்த விஞ்ஞான் ரத்னா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ராஷ்டிரிய விஞ்ஞான் புரஸ்கர் விஞ்ஞான் ரத்னான்னு 4 கேட்டகரியில் கொடுப்பாங்க. என்னன்னா விஞ்ஞான் ரத்னா, விஞ்ஞான் ஸ்ரீ, விஞ்ஞான் யுவசாந்தி, அப்புறம் ஸ்வரூப் பட்நாகர், ஸோ அப்புறம் விஞ்ஞான் குழு அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 இதில் கொடுப்பாங்க. இந்த வாட்டி யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஜெயந்த் விஷ்ணு நர்லிகருக்கு கொடுத்துருக்காங்க. ஓகே, விஞ்ஞான் ரத்னா விருது பத்ம விபூஷன் விருது பெற்ற பேராசிரியர் ஜெயந்த் விஷ்ணு நர்லிகருக்கு மரணத்திற்கு பின் கொடுத்துருக்காங்க. அப்புறம் புவியீர்ப்பு மற்றும் பொருள் உருவாக்கத்தை ஒன்றிணைக்கிறதுக்காக ஹாயல் நர்லிகர் கோட்பட்டி அவருக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் 8 விஞ்ஞானிகளுக்கு விஞ்ஞான் ஸ்ரீ விருது வழங்கப்பட்டிருக்கு. ஓகே, ஸோ இது விஞ்ஞான் குழு விருது CSRT மூலமா இது எல்லாருக்கும் வழங்கப்பட்டிருக்கு. அதாவது 14 இளம் விஞ்ஞானிகளுக்கு என்ன அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஞ்ஞான் யுவசாந்தி ஸ்வரூப் பட்நாகர் விருது வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின், நேஷனல் கன்சியூமர் டே என்னைக்கு கொண்டாடப்படுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது இந்த வாட்டி நேஷனல் கன்சியூமர் டே ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடப்படுது டிசம்பர் 24. இந்த வருஷத்துக்கு உண்டான தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுகர்வோர் டிஜிட்டல் நீதி மூலம் திறமையான மற்றும் விரைவான அகற்றல். ஸோ இந்த தீமை தான் இந்த வருஷத்துக்கு இந்த நேஷனல் கன்சியூமர் டே கொண்டிருக்காங்க. அதாவது the theme of national consumer day வந்து efficient and speedy disposal. Theme வந்து efficiency and speedy disposal through Digital justice. ஓகேவா? த்ரூ டிஜிட்டல் ஜஸ்டிஸ் மூலயமா இதை கொண்டிருக்காங்க. இந்த 1986இல் இந்த கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் மூலயமா இதை கொண்டு வந்தாங்க. ஓகேவா? அது என்னென்னு பார்ப்போம். ஸோ நுகர்வோர் இயக்கத்தின் முக்கியத்துவம் எடுத்துரைக்கவும், ஸோ ஒவ்வொரு நுகர்வோரின் உரிமைகளை பாதுகாக்கவும் பொறுப்புகள் அவங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்குறைக்கும் தான் இந்த டிசம்பர் 24 நேஷ்னல் கன்சியூமர் டே, அதாவது நுகர்வோர் தினமாக கொண்டாடுறோம். ஸோ இது 1986ஆம் ஆண்டு இந்த நாளில் தான் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்டது. ஓகேவா? 1986 ஜூலை 20, 2020 முதல் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 2011 மாற்றப்பட்டிருக்கு. அடுத்த கொஸ்டின், வினோத் குமார் சுக்லா டிசம்பர் 23, 2022 அவர் காலமானார். அவர் எந்த விஷயத்துல புகழ் பெற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா லிட்ரேச்சர். ஓகேவா? லிட்ரேச்சர், இலக்கியவாதி. ஸோ வினோத் குமார் சுக்லா டிசம்பர் 23 அன்று ராய்ப்பூரில் காலமாக இருக்கிறாரு. ஸோ இவர் ஒரு புகழ்பெற்ற இலக்கியவாதி மற்றும் ஞானபீட விருது பெற்றவர். ஓகேவா? 82 வயதில் காலமாக இருக்கிறாரு. ஸோ அவரோட புக்கு என்னன்னா தீவர் மே த ஏ கட்டி அப்படிங்கிற நாவலுக்காக அவர் சாகித்ய அகாடமி விருது வழங்கியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபர்ஸ்ட் இந்தியன் ஆத்தர், அதாவது என்னன்னா பென் அண்ட் நபோகோவ் அவார்டையும் அச்சீவ்மெண்ட் பண்ணவர் 2023. இவர் இந்த எழுத்து துறையில் 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதுக்கப்புறம் சமீபத்தில் ஊழலுக்கு எதிரான ஐக்கிய நாடுகள் சபையின் UNEC 11வது மாநில கட்சிகள் மாநாடு எங்கு நடைபெறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோஹா கத்தாரில் நடைபெறுது. 15, 19 டிசம்பர் 2021 தோஹா கத்தாரில் இந்த யுனைடெட் நேஷன் கன்வென்ஷன் எகெயின்ஸ்ட் கரப்ஷனுக்கு எகெயின்ஸ்டாக ஊழலுக்கு எதிரான ஒரு மாநாடு தான். எங்கன்னா தோஹா கத்தாரில் நடக்குது. ஓகேவா? மிகப்பெரிய ஊழல் எதிர்ப்பு மாநாடு ஐக்கிய நாடுகள் சபையின் ஊழலுக்கு எதிரான மாநாட்டில் இந்த மாநாடு எங்கே நடக்குது அப்படின்னா டிசம்பர் 20 முதல் தோஹா கத்தாரில் நடக்குது. இந்த போதைப் பொருள் மற்றும் குற்றம் தொடர்பான அலுவலகத்துடன் இணைந்து 5 நாள் மாநாட்டை இது கத்தார் நடத்துது. ஓகே, யூஎன் கன்வென்ஷன் எகெயின்ஸ்ட் அது எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 2003 UNCC இது ஆரம்பிக்கப்பட்ட வருஷம் எப்படின்னா 2003 முன்மொழியப்பட்டு நடைமுறைக்கு வந்தது 2005 நடைமுறைக்கு வந்தது. ஸோ ஜனவரி 22, அக்டோபர் 23. நெக்ஸ்ட் மாநாடு எங்கே நடக்க போகிறது அடுத்த வருஷம்னு பார்த்தீங்கன்னா அடுத்து 12வது COSP அமர்வு உஸ்பெகிஸ்தானில் நடைபெற இருக்கு. இந்த COSP அப்படின்னா conference of the state parties அப்படின்னு அர்த்தம். COSP conference on state parties.
ஸ்டேட் பார்ட்டிஸ் எங்கே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நெக்ஸ்ட்டு வந்து உஸ்பெகிஸ்தானில் நடக்க போகுது. அடுத்து அடல் பிஹாரி வாஜ்பாய் 101வது பிறந்த நாளில் லக்னோவில் ராஷ்டிரிய பிரேர்ணா ஸ்தாலை யார் திறந்து வைத்தார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ராஷ்டிரா பிரேர்ணா ஸ்தால் அப்படிங்கிறது வாஜ்பாயில் நரேந்திர மோடி மூலயமா திறந்து வைக்கப்பட்டிருக்கு. ஓகேவா? இது என்ன அப்படின்னா நரேந்திர மோடி உத்தரப்பிரதேசில் லக்னோவில் ராஷ்டிர பிரேர்ணா ஸ்தலம்னு ஒன்று இருக்குது. ஓகேவா? அதை திறந்து வைச்சவர் யார் அப்படின்னா நம்மளோட பிரதம மந்திரி மோடி அவர்கள். அடல் பிஹாரி வாஜ்பாயின் வாழ்க்கை மற்றும் கொள்கைகளை கௌரவிப்பதற்காக ஒரு குறிப்பு தேசிய நிகழ்வை இது குறிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வாஜ்பாய் 101வது பர்த் அனிவர்சரியை கொண்டாடுற விதமாக இந்த இந்தியாவோட பப்ளிக் லைஃபுக்கு அடல் பிஹாரி வாஜ்பாயோட வரலாறு தெரிய வைக்கணுங்கிற நோக்கம்தான். அப்புறம் அவருக்கு என்னென்ன இருக்குன்னா தலைமைத்துவ மதிப்புகள், தேசிய சேவை, கலாச்சார விழிப்புணர்வு மற்றும் பொது உத்யோகம் ஆகியவற்றில் கவனம் செலுத்தினாரு அப்படிங்கிறதுக்காக இதை கொண்டு வராங்க. இது வந்து 230 கோடி மதிப்பில் 65 ஏக்கரை இந்த மெமோரியல், லார்ஜஸ்ட் மெமோரியல் காம்ப்ளெக்ஸஸ் கட்டுறாங்க. ஓகேவா? இந்த வளாகம் 230 கோடி செலவில் 65 ஏக்கர் பரப்பளவில் இதை கட்டுறாங்க. இதுக்கு பேர் என்ன? ராஷ்டிர பிரேர்ணா ஸ்தால் இன் லக்னோ. ஓகே. அடுத்து 2025-26 ஆண்டுல சிறந்த உணவு நகரமாக எந்த நகரம் முதலிடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நேபிள்ஸ். ஓகேவா? நேபாள், நேபிள்ஸ் அதுதான் சிறந்த உணவு நகரமாக நேபாள்ஸ் முதலிடம் பிடிச்சிருக்கு. இது என்னன்னா பயண போக்குகளின்படி பல சுற்றுலா பயணிகள் விமானங்கள் முன்பதிவு செய்வதற்கு முன்பே உணவு வருகைகளை திட்டமிடுகிறார்கள் எங்க நேபிள்ஸில். அது மட்டும் இல்லாமல் இந்த டாப் 5 ரேங்கிங்கில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த நேபிள்ஸ் டேஸ்ட் அட்லஸ் வெளியிட்ட சமீபத்திய தரவரிசையில் இத்தாலிய நகரங்கள் உலகளாவிய உணவுத்துறையில் ஆதிக்கம் செலுத்துவதற்கு குறிப்பிட்டிருக்காங்க. இதில் முதல் 5 தரவரிசையில் எதெல்லாம் இருக்குன்னா நேபிள்ஸு பீட்சா மார்கரெட்டாவிற்கு பிரபலமாக இருக்குது. அப்புறம் மிலன் வந்து ரிசாட்டோ அல்லது மிலினிஸ்க்கு பெயர் பெற்றிருக்கு. அப்புறம் போல்கானா அப்படின்னு சொல்லுவாங்க, இது வந்து டக்கீலா. ஓகேவா? அதுக்கு அப்புறம் புளோரன்ஸ்க்கு சின்னமானா பிஸ்டேக்கா அப்படிங்கிற ஒரு உணவுக்கும் இது பெயர் பெற்றிருக்கு. ஸோ அப்புறம் மும்பையில் சொல்ல வேணாம், ஏகப்பட்ட ஸ்ட்ரீட் ஃபுட், அங்கே ஃபுல்லாகவே ஸ்ட்ரீட் ஃபுட் ரொம்ப இதாக இருக்குது. ஸோ அதுவும் இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் ஹரியானாவில் எந்த புதிய மாவட்டம் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த இது அப்படின்னா ஹன்சி, ஹன்சி மாநிலம். ஓகேவா? ஹன்சி மாநிலம் ஹரியானாவோட புதிய மாவட்டமாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஹரியானா கவர்மெண்ட் எப்போ இதை வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா 23வது டிஸ்ட்ரிக்டாக இதை அறிவிச்சிருக்காங்க.
ஸோ நிர்வாக சீர்திருத்தத்துக்காகவும் ஹரியானா அரசு 23வது மாவட்டமாக மாற்றிருக்கு. எது அப்படின்னா ஹன்சி. ஹன்சி மாவட்டம் உருவாக்கப்பட்டிருக்கு. ஹன்சி அண்டு நரண்டுட் அப்படிங்கிற ஒரு மாநிலம் அப்படிங்கிற ஒரு மாவட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏசியன் யூத் பேரா கேம்ஸ், ஆசிய இளைஞர் பாரா விளையாட்டுகளில் ரெண்டாவது இந்தியாவின் தரவரிசையோட என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 7வது தரவரிசை பெற்றிருக்கு. முதல் தரவரிசை ஆசிய இளைஞர் பாரா விளையாட்டு போட்டியில் இந்தியாவோட மெடல் லிஸ்ட் 7 டிசம்பர் 7 முதல் 14 வரைக்கும் நடந்ததில் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடந்திருக்கு. இதில் 36 தங்கம், 28 வெள்ளி மற்றும் 38 வெண்கல பதக்கங்களுடன் 102 பதக்கங்களுடன் பதக்கப்பட்டியலில் 7வது இடத்தை பிடிச்சிருக்குது இந்தியா. ஸோ ஃபர்ஸ்ட் இடம் இரண்டாவது முறையாக துபாயில் நடந்துபட்டிருக்கு. 2017 நடந்துச்சு. இப்போ இதில் ஃபர்ஸ்ட் யார் இருக்காங்கன்னா உஸ்பெகிஸ்தான் 99 தங்கத்தோட முதல் இடத்துல இருக்காங்க. ஓகே, அந்த ஏஷியன் யூத் பேரா கேம்ஸில் உஸ்பெகிஸ்தான் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காங்க. ஸோ அடுத்தது இந்திய வனவியல் ஆராய்ச்சி மற்றும் கல்வி கவுன்சில் தலைமையகம் எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து டேராடூனில் அமைஞ்சிருக்கு. Indian Council and Forest Research and Education, Indian Council and Forest Research Education எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேராடூனில் அமைஞ்சிருக்கு. ஓகேவா, ஹிமாச்சல பிரதேசில் டேராடூனில் அமைஞ்சிருக்கு. இது வந்து qualifying Aravalli range and mining பர்பஸ்க்காகவும், அது மட்டும் இல்லாமல் Ministry of Environment Forest Climate Change அதுக்கு கீழே வருது. இது ஒரு அட்டானமஸ் ஆர்கனைசேஷன். ஓகே, ஸோ இந்திய வனவியல் ஆராய்ச்சி எங்கள் ஆரவல்லி மலைத்தொடரின் ஒரு பகுதியாக மலைகள் குறித்த மாவட்டம் வாரியான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இந்திய வனவியல் ஆராய்ச்சி கல்வி கவுன்சில் எங்கே இருக்குன்னா டேராடூனில் இருக்குது. இது எதுக்கு கீழே ஒரு அட்டானமஸ் பாடியாக வருதுன்னா Ministry of Environment Forest and Climate Change government கீழே வர்றாங்க. இதோட head quarters India Council Forest எங்கே இருக்குன்னா டேராடூன் உத்தரகாண்டில் இருக்குது. ஓகே, அடுத்து சீனாவில் ஹாங்ஸாவில் நடந்த BWF world tour ஃபைனலில் எங்கே நடந்திருக்கு அப்படின்னா சைனா ஹோங்ஷூவில் நடந்திருக்கு இல்லையா, அதில் சாத்விகி சாய்ராஜ் ராங்கி ரெட்டி அவர் வந்து சிராக் ஷெட்டி ரெண்டு பேரும் சேர்ந்து பட்டம் வாங்கியிருக்கிறாங்க. என்ன பட்டம் வாங்கியிருந்தா பிரான்ஸ் மெடல், வெண்கல பதக்கம். இந்தியாவை சேர்ந்தவங்க வெண்கல பதக்கம் வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் ஹாங்ஷாவில் நடைபெற்ற 2025க்கான பேட்மிண்டன் வேர்ல்டு பேட்மிண்டன் ஃபாரமில் இந்தியாவை சேர்ந்ததுக்கு பேட்மிண்டனில் என்ன ப்ரைஸ் வாங்கியிருக்காங்கன்னா பிரான்ஸ் மெடல் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜப்பான் எந்த அணுமின் நிலையத்தை மறு தொடக்கம் செய்ய தயாராகுது அப்படின்னு சொல்லிட்டு உலகின் மிகப்பெரிய திறன் கொண்ட இந்த பவர் பிளான்ட்டு எங்கே அப்படின்னா காஷி வசாக்கி கரிவா, அதுதான் இது, காஷி வசாக்கி கரிவா. ஸோ இதை திரும்பி இந்த நியூக்ளியர் பிளான்ட்டை ஓப்பன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜப்பான்னு திரும்பி ஆரம்பிக்கிறாங்க இந்த நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை. வேர்ல்டு லார்ஜஸ்ட் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி கொண்டது இதுதான். ஓகேவா? இதை வந்து 2011இல் இந்த ஃபுகுஷிமா நியூக்ளியர் டிசாஸ்டர் நடந்துச்சு இல்லையா? ஸோ அப்போதைக்கு இது மூடப்பட்டது தான் இது. ஸோ உலகின் மிகப்பெரிய அணுசக்தி நிலையமான காஷி வசாக்கி கரிவாவை திரும்பி ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஜப்பான் மீண்டும் செயல்பாடுகளை தொடங்க இருக்கிறாங்க. 2011 புகுஷிமா அணுசக்தி பேரழிவுக்கு பிறகு நாடு தழுவிய அணு உலைகளை மூடுவதற்கு. அடுத்த கொஸ்டின், 2026ஆம் ஆண்டுக்கான கேலோ இந்தியா பழங்குடியினர் விளையாட்டுப் போட்டிகளில் எந்த மாநிலத்தில் நடத்துறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர் மாநிலம். கேலோ இந்தியா ட்ரைபல் கேம்ஸ் 2025 சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடத்த போகிறாங்க. ஓகேவா? பிலாஸ்பூரில், சத்தீஸ்கரில் பிலாஸ்பூரில் நடக்க போகிறது கேலோ இந்தியா பழங்குடியினர் ட்ரைபல் கேம்ஸ். ஓகேவா? இந்தியாவின் உள்ளடக்கிய விளையாட்டு மேம்பாட்டிற்கு இது தொடங்கின ஒரு முன்னோடி தான். இந்த இதில் பிஆர் யாதவ் ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியமில் இது நடக்க போகுது. ஓகேவா? இதுக்கு என்ன மாஸ்கட், அதாவது சின்னம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர்வீர் அப்படிங்கிற ஒரு சின்னம் இதில் உண்டாக்கியிருக்கிறாங்க. ஸோ அவ்வளோதான். இன்னைக்கு கிட்டத்தட்ட 17 கொஷின் கிட்டத்தட்ட பார்த்துருக்கோம். Thanks for வாட்சிங். ஸோ இதோட பிடிஎஃப் உங்களுக்கு கீழே தரப்படுது, எடுத்து யூஸ் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
CentumAPP. You dare to dream, we care to accomplish.